sengottaiyan நீக்கப்பட்டா மூன்றாவது அணி உருவாக வாய்ப்பு இருக்கு.
யாரு
sengottaiyan நீக்கப்பட்டா, ஓரங்கட்டப்பட்டா மூன்றாவது அணி அவர் தலைமையில உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இனி எல்லாம் வந்து அணிகள் உருவாகாது, அணிகள் ஒருங்கிணையும். இனி நீக்க இனி இதுல ஒதுக்கப்படுபவர் எடப்பாடி பழனிசாமியாக மட்டுமே இருப்பார். இனி திருப்பி வந்து ரெண்டு அணி, மூணு அணி, நாலு அணி என்று அணிகள் பெருகிட்டு போகாது. அணிகள் ஒன்றிணைக்கப்பட்டு இந்த இயக்கத்துக்கு பிணியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டப்படுவார்.
அது எப்படி சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்க சார்? நீங்க என்ன ஒரு அமைப்பு பெரும் கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்காரு. ஆஹ் ஒரு சில முக்கியமான பங்கு பெற்று இருக்கக்கூடிய எதுவும் ச- சதன் பில்டக்கூடிய அமைச்சர்களுமே முன்னாள் அமைச்சர்களுமே அவர் ஃபேவரா இருக்காங்க, ஆதி ஆர் உதயகுமார் உட்பட. அப்படி எல்லாருமே ஃபேவரா இருக்கையில ஒரு சிலர் அதிருப்தியை தங்களை வெளி வெளிப்படையா காட்டிக்க முடியல.
இதுக்கு முன்னாடி சசிகலா பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்டார்ல, சசிகலா பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்டார்ல. அப்ப எல்லா அமைச்சர்களும் இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, தென் மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு கிழக்குன்னு அவ்வளவு பேரும் சசிகலா காலில் நெடுஞ்சான் கடையா விழுந்து நமஸ்காரம் பண்ணி அந்த அம்மாவுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்கல்ல. எப்படி மாறுச்சு அது? இந்த மாதிரி ஏன் மாறுச்சு? அப்ப தொண்டர்களால் ஒரு பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்கப்படுகிற பொழுதுதான் அவர் தொண்டர்களின் ஆதரவை பெற்றவர். பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த பொதுச் செயலாளர் என்பவர் அடுத்த பொதுக்குழு கூடி அவரை மாற்றுகிற அதிகாரம் கொண்டது. அது எடப்பாடி பழனிசாமியே நீதிமன்ற உத்தரவுகளை வாங்கி வைத்திருக்கிறார். இன்னொரு பொதுக்குழு கூடி அந்த மாற்றத்தை அவர்களால் ஏற்படுத்திவிட முடியும்.
ஒட்டுமொத்த தலைமைக்குமே அதிமுகவுடைய ஒருங்கிணைந்த தலைமைன்னு ஒண்ணு வரும் பட்சத்துல அதெல்லாம் எல்லாருக்குமான நபரா sengottaiyan இருப்பார் கருதுறீங்களா?
இல்ல, நான் இன்னார்னு நான் சொல்லல, எல்லோருமாக சேர்ந்து ஒரு மாற்று, அதாவது ஒன்று எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையே தொடரலாம். எப்ப இந்த இயக்கத்தை அவர் ஒன்றிணைத்து வலிமையாக கட்டமைத்து வருகிற தேர்தலில் அதிமுக வென்று ஆட்சி அமைக்கும் என்கிற நிலையில் இருந்தால், என்கிற நிலையை இந்த இயக்கத்தை ஒருங்கிணைத்தால் எடப்பாடி பழனிசாமி தொடரலாம். மீண்டும் மீண்டும் கட்சியில நீக்கங்கள், இணைப்பு இணைக்கல, எல்லோரையும் புறக்கணிப்பு, இது போன்ற அதிருப்திகள் தொடர்ந்தால் எல்லோரும் இணைந்து எடப்பாடி பழனிசாமியை அந்த பதவியிலிருந்து அகற்றிவிட்டு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு தலைமை உருவாகலாம். சமீபத்துல என்னுடைய வழக்கு உள்பட தேர்தல் ஆணையம் இந்த இரட்டையிலை சின்னம் ஒதுக்கீடு சம்பந்தமாக விசாரணையை செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்குது. அப்ப இதே போல அங்க தேர்தல் ஆணையத்துல ஒரு மாற்றம் நிகழலாம். இதற்கு முன்பு இதுதான் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழுல என்ன நடந்ததோ அது மீண்டும் உருவாவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
sengottaiyan தலைமைக்கு வந்தா அதிமுக ஒருங்கிணைய வாய்ப்பு இருக்கா?
நான் இவருடைய தலைமைன்னு நான் சொல்ல வரல, யாரேனும் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர் ஒருவரது தலைமையில அதிமுக ஒன்றிணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பது பெரும்பான்மையான அதிமுக தொண்டர்கள், நடுநிலையாளர்கள், திமுக எதிர்ப்பாளர்கள், பாஜக எதிர்ப்பாளர்கள், அதிமுகவுக்கு வாக்களிக்கிற மக்கள் விரும்புகிறார்கள். இந்த மனநிலையை புரிந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டால் அவர் தொடரலாம். அவர் புரிந்து கொள்வதற்கு தவறினால் மாற்று தலைமை நிச்சயமாக இந்த ஆண்டு இறுதிக்குள்ள அது உருவாகும்.
அந்த மாற்று தலைமையை sengottaiyan, அந்த மாற்று சக்தியை sengottaiyan ஏற்றுப்பாரா?
அது அது வந்து இப்ப ரொம்ப டூ ஏர்லி டு ப்ரெடிக்ட். ஒரு மாற்று ஏற்பாடு நிச்சயமாக நடக்கும்.
இப்போ அதிமுகக்குள்ள sengottaiyan வந்தா தொண்டர்கள் முதல் எல்லாருமே ஏற்றுக்கொள்வார்களா? ஒரு தலைமைக்கு வந்தா?
ஏன்னா திருப்பி திருப்பி sengottaiyan sengottaiyan அவரை மையப்படுத்துறீங்க. அதிமுகவுல எல்லோரும் இணைந்து ஒரு மாற்று ஏற்பாடுக்கு, அது எடப்பாடி பழனிசாமி தவறுகிற பட்சத்தில், அதை நிறைவு செய்ய தவறுகிற பட்சத்துல அந்த மாற்று தலைமை பற்றிய கருத்துக்கள் உருவாகும்.